இந்த குளிரில் என்னடா பண்ணிட்டு இருக்கிறீங்க?
காலையில் எந்திரிச்சு வந்தோடனேயுமே எப்போவுமே இப்படிதான்ப்பா.
ம்.
டெய்லியும் வந்து கொஞ்ச நேரம் அப்படி கொஞ்சிடணும்.
ம்.
இப்போதான் எந்திரிச்சு வந்தேன்.
ம்.
ப்ரஷ் பண்ணிட்டு.
ம்.
ஐயோ என் தங்க பொண்ணு, தங்க பொண்ணு, தங்க பொண்ணு. என்ன என்ன இப்போ என்ன வேணும், என்ன வேணும்? வா, எந்திரிச்சு வா, கிச்சனுக்கு வா. அம்மா கிச்சனுக்கு வா. எனக்கு பால் சூடு பண்ணி கொடு, பால் சூடு பண்ணி கொடு, வா. பாப்பா என்ன உட்காந்துருக்குது என்னன்னு பார்க்கலாம். ஓடிடுச்சு. வெளியே விளையாண்டுருக்காங்களாமா. இருடா வரேன், இருடா வரேன். கயிறு மாட்டிட்டு வரேன் நான். கயிறு மாட்டிட்டு வந்துடுறேன். ஒரே நிமிஷம் இருங்கடா. கயிறை மாட்டிட்டு நான் வெளியே வரேன். சும்மா வந்தேன்னா நான் ஓடிடுவேன். கயிறை மாட்டிட்டு நான் இப்போ வெளியே வரேன். வந்தேன்னா தெரியும், வந்தேன்னா தெரியும். விளையாடுறீங்களா? வரேன்டா. இதோ வந்துட்டேன், வந்துட்டேன். இதோ வந்துட்டேன், வரேன் வரேன், வந்துட்டேன் வந்துட்டேன். ஓடுங்கடா எல்லாம்.
இங்கே இங்கே இருக்கிறவன் தானே.
இங்கே வா, வாமா, வா. வாக்கிங் முடிஞ்சிருச்சு, வா வா வா, சீக்கிரம் வா.
வரலையாமா? வாமா.
இப்படி இழுத்துட்டு நின்னா எப்படி? எங்கே போகிற? அங்கே எங்கே போகிற? செடிக்குள்ளே போகாத, வா வா வா. நான் வரணுமா? வரணுமா?
ஆகுது.
என்னம்மா? யாரு விளையாண்டுருக்கானுங்களா? அவன் அவனோட ஃப்ரெண்டு இங்கேருந்து கூட்டிகிட்டு வருவான். இந்த சைட்லேருந்து எல்லாரும் வந்து விளையாண்டுருக்காங்களாமா. இந்தாங்க, இது கொஞ்சம் எடுங்க, பால் வச்சிருக்கேன். இவனுங்களே எடுங்கப்பா.
என்ன செய்கிறீர்கள்?
பால் பால் பொங்கி வச்சேன்.
ம்.
சரி, நீங்கள் தான் கொஞ்சம் வெளியே போகணும்னு சொன்னீங்கல்ல, அதனால கொஞ்சம் சீக்கிரமாக வேலையை முடிக்கலாம் அப்படின்னு.
ம். ம்.
பால் காஞ்சிருச்சு.
பால் பொங்கல்.
பாத்திரம் கழுவிட்டு பால் பொங்கல்.
பால் பொங்கி விட்டது. பிங்கி, என்ன செய்கிறீங்க?
அம்மா பாத்திரம் கழுவிட்டு இருக்காங்க, வந்து பார்த்துட்டு இருக்கேன் என்ன பண்ணுறாங்க என்னன்னு. என்னம்மா வேணும்? பாப்பா சாப்பிட்டாங்களே, சாப்பிட்டு என்ன வேணும் இப்போ? ஆ? அம்மாக்குட்டி என்ன வேணும்? ஆ? என்னம்மா வேணும்? பால் குடிச்சிட்டீங்க, சாப்பிட்டுட்டீங்க, அப்புறம் வேற என்ன வேணும்? இல்லை, கொஞ்சம் கிச்சனில் கொஞ்ச நேரம் உட்காரலான்னு வந்திருக்கீங்க. பாப்பா கிளி சாப்பிட வாங்கிக்கலாமா சார்?
ம்.
தரேன். பசி வந்துருச்சோ? வாக்கிங் போயிட்டு வந்தோடனே சாப்பாடு கொஞ்சம் சாப்பிட்டாங்க.
ம்.
பொம்முக்குட்டி பொம்முக்குட்டி.
என்ன இது வேண்டாமா? வேற என்ன வேணும்? வேற என்ன வேணும்? என்ன கேட்குறான்?
ம் ம் ம்.
என்ன பண்ண?
இது பிடிங்க. பிங்குமா சாப்பிடுமா. இந்தா. ம்
நானும் ஊட்டி தானே விட்டேன் பாப்பா. நான் ஊட்டினா மட்டும் வேண்டாமா உனக்கு?
ம் இந்தாம்மா.
பாருங்க, நானே இப்போ ஊட்டி தானே விட்டேன்.
ம் நீங்கள் நல்லா வீட்டில்.
நீ நல்லா எப்படி நல்லா ஊட்டலன்னா எப்படி ஊட்டணும் நல்லா? ம், நான் ஊட்டினா வேண்டாமாம்மா?
நீங்கள் அம்மா.
ம், இப்படியா பாப்பா?
ம்
இதெல்லாம் ஆகாது, இரு.
ம்
அதுக்கப்புறம் நீ என் கூட தானே இருக்கணும், என் கூட தானே இருக்கணும்.
ம் நான் போய் தூங்கிடுவேன்.
இரு, அப்போ இருக்கு, அப்போ இருக்கு உனக்கு. ம், எப்படி பாருங்க, எப்படி? ம், இங்கே பாரு, ரொம்ப நேரமாக இப்படி வச்ச கண் வாங்காமல் பார்த்துட்டு இருந்தா நான் என்ன நினைக்கட்டும்? சாப்பாடும் கொடுத்தா நீ சாப்பிட்டுட்ட, பால் ஊற்றி வச்ச அதுவும் குடிச்சிட்ட, வேற என்ன வேணும்? இப்படியே கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரமாக பார்த்தா நான் என்ன பண்ணட்டும், என்ன செய்யட்டும் சொல்லு? ம், இங்கேயே தங்கியாச்சு, எதுக்காக இப்படி? நானும் பாத்திரமும் கழுவி முடிச்சிட்டேன், கிச்சன் வேலையும் பாதி முடிச்சிட்டேன். ஆனாலும் இப்படியே பார்த்துட்டே இருந்தால் என்ன பண்ணுறது? ம், ஏன் பாப்பாம்மா? ம், ஏன் பாப்பாம்மா? பாப்பாம்மா, இப்படி வச்ச கண் வாங்காமல் பார்த்துட்டே இருந்தால் என்ன பண்ணுறது? ம், சொல்லு பார்க்கலாம். ஏதாவது கேட்டால் தானே எனக்கும் தெரியும். ம், சொல்லு. இப்படி உட்கார்ற ஆள் இல்லையே நீ கிச்சனில். இந்நேரம் போய் தூங்கியிருப்பியே. என்னவோ தெரியல.
எங்கே நின்று எட்டி பார்க்குறான் பாருங்க. ஏன் என்னாச்சு? அங்கே உட்காந்தாச்சு. என்ன வேணும் உனக்கு? என்ன வேணும் சொல்லு. என்ன பாப்பா காலையிலேருந்து இப்படியே பார்த்துட்ருக்க, இப்படியே என்னவோ சொல்ல வர, என்ன என்ன சொல்லு? உனக்கு என்னதான் வேணும்? என்னதான் வேணும்? ஏன் இன்னைக்கு காலையில் எந்திரிச்சதுலேருந்து இப்படியே அது என்னையவே பார்த்துட்ருக்க? நீ இப்படியெல்லாம் என்னை பார்க்க மாட்டியே, அப்பா பின்னாடியே தானே சுற்றிட்டுருப்ப. ஏன் என்ன வேணும்? வா உள்ள வா. சாப்பாடு கொஞ்சம் இருக்கு, சாப்பிட்றியா? இந்தா சூப் சாப்பாடு கொஞ்சம் இருக்கு, சாப்பிடு. அதுவும் வேண்டாமா? வேறு என்ன வேணும்? அங்கே எதுவுமே இல்லையே. இப்படி உட்காந்தா எப்படி பாப்பா? எவ்வளோ நேரம் இப்படியே? நான் அம்மா வேலை செய்ய வேண்டாமா? ம், இப்படியே பார்த்துட்டு இருந்தா எப்படி? ம், அம்மா வேலை செய்ய வேண்டாமா? தங்கம், ஏ தங்கம், ம், என்ன வேணும் சொல்லு? என்னாச்சும் வேணுமா? பால் ஊற்றி வச்சேன், குடிச்சிட்டேன். இவ்வளோ நேரம் இப்படி பார்த்துட்டே இருந்தால் நான் என்ன பண்ணட்டும்? ம், ஒருவேளை நான் வெளியில் போகிறேன்னு சொன்னதுனாலயா? அதனால தானா? அதுக்கா? சரி, நான் போகல இன்னைக்கு, போகல, அம்மா போகல, வீட்லேயே இருக்கேன், எங்கேயும் போகல, வீட்லேயே இருக்கேன். சரியா? ம், வீட்லேயே இருக்கேன், சரியா? ம், இப்படி வந்து கிச்சனில் உட்காந்து இப்படியே பார்த்துட்டு இருந்தால் நான் எப்படி வேலை செய்ய முடியும்? ம், பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படின்னு காலையில் எந்திரிச்சதுலேருந்து இப்படியே தான் இன்றைக்கி ஃபுல்லாக. இன்றைக்கி காலையிலேருந்து, காலையில் கிட்டத்தட்ட எவ்வளோ ஒரு 5:30 மணிலேருந்து டைம் இப்போ 7:30. அம்மு இங்கே பாரு, என்ன என்ன? சரி, நீ இங்கேயே இப்படியே உட்காந்துட்டுரு, அம்மா நான் சமையல் வேலையை பார்த்துட்றேன், சரியா? ம், பட்டுக்கிளி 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 பட்டுக்கிளி.
என்ன கேட்குறாங்கன்னு தெரியல. சாப்பிட்டாங்க, எல்லா வேலையும் முடிச்சிட்டாங்க, வாக்கிங் போயிட்டு வந்தாச்சு. எப்போவுமே வாக்கிங்கெல்லாம் போயிட்டு வந்ததுக்கப்புறம் போய் தூங்க போயிடுவாங்க. ஆனால் இன்றைக்கி ஏன் இப்படின்னு தெரியல. பாருங்கள் மறுபடியும் இதை எல்லாமே அவங்க சாப்பிட வேண்டிய எல்லாமே சாப்பிட்டாங்க. பால் குடிச்சிட்டாங்க, சாப்பிட்டாங்க. சரி இருக்கட்டும், பாப்போம் எவ்வளோ நேரம் எப்படின்னு. இன்னைக்கு மட்டும் அம்மா செல்லம். இங்க பாரு, இங்கே பாரு, இன்னைக்கு மட்டும் அம்மா செல்லம்மா. நீங்கள் காலையிலேருந்து எந்திரிச்சதுலேருந்து இன்னைக்கு அம்மா செல்லம். ம் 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 இல்லைன்னா வரவே மாட்டேன். ம், கூப்பிட்டா கூட வர மாட்டேன். ஓ ம் ம் இங்கே பாரு, இங்கே பாரு முதல்ல. ம்.